இன்னும் ஒரு வருடத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் நேற்று ஒரே நாளில் மாநிலத்தின் 3 முக்கிய அமைச்சர்களை குறிவைத்து உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் எடுத்த நடவடிக்கைகள் திமுகவுக்குள் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. யார் மீது என்ன வழக்குகள் விசாரணைக்கு வரும் நிலைக்கு வந்துள்ளன, புதிதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் என்ன என்பதை பற்றிய விவரங்களை இப்போது பார்ப்போம். 2011 முதல் 2015 வரை அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில்பாலாஜி அரசு வேலை ஏற்பாடு செய்யும் பெயரில் பண மோசடியில் ஈடுபட்டதாக 2018ஆம் ஆண்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த ஆண்டில் திமுகவில் இணைந்தார் அவர். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏவாக வெற்றி பெற்று முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். பண மோசடி தொடர்பான புகாரை தொடர்ந்து அமலாக்கத்துறை நடவடிக்கையில் இறங்கியது. 2023 ஜூன் மாதம் செந்தில் பாலாஜியை கைது செய்து விசாரணைக்காக சிறையில் அடைத்தது. சிறையில் இருந்த காலத்திலும் இலாகா இல்லாத அமைச்சராக பதவியில் தொடர்ந்து அவர் ஜாமீன் கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தொடர்ந்து நிராகரித்தது. இதையடுத்து 2024 பிப்ரவரி மாதம் அவர் அமைச்சராக பதவியிலிருந்து விலகினார். பின்னர் 2024 செப்டம்பரில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. ஜாமீன் கிடைத்த மூன்றாவது நாளே சிறைக்கு செல்லும் முன் வகித்த பதவிக்கு மீண்டும் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இதற்கெதிராக அமலாக்கத்துறை உள்ளிட்ட தரப்புகள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக இருப்பது விசாரணை முறைமைக்கு இடையூறாக அமையும் என்றும் அவர் சாதகமான நிலைமை உருவாக்கக்கூடும் என்றும் தெரிவித்தனர். இந்த மனுக்களுக்கு தொடர்பான விசாரணையை மேற்கொண்ட உச்சநீதிமன்றம் நேற்று நடந்த விசாரணையின் போது கடுமையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியது. அரசியல் சாசனத்தின் பிரிவு 21 கீழ் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது நீங்கள் ஒரு அதிகாரமிக்க அமைச்சராக தொடர்ந்து செயல்படுகிறீர்கள். சாட்சிகள் நீதிமன்றத்தில் நேரில் வந்து சாட்சி அளிக்க தவறுகின்றனர் என்பதை பார்த்தாலே நிலைமை எவ்வாறு உள்ளது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்நிலையில் உங்களுக்கு ஜாமீன் வழங்கப்படவே கூடாது என்பதே எங்களுடைய நிலை. எனவே பதவியா சுதந்திரமா, அதாவது ஜாமீன் என்ற முடிவை நீங்களே எடுக்க வேண்டும். நீங்கள் எதை தேர்வு செய்ய விரும்புகிறீர்கள் என்று கடுமையாக கேட்டது. இதற்கான பதிலை திங்களன்று அளிக்குமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டது. ஏற்கனவே டாஸ்மாக் தொடர்பான ரூபாய் 1000 கோடி ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை ரெய்டுகள் நடைபெற்று வரும் நிலையில் உச்சநீதிமன்றம் நேற்று வெளியிட்ட கடுமையான கருத்துக்கள் செந்தில் பாலாஜியை தியாகி என வரவேற்ற முதல்வர் ஸ்டாலினுக்கு புதிய நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. ஜாமீன் வழங்கப்பட்ட போது அந்த தீர்ப்பை கொண்டாடிய திமுக தற்போது அதே உச்சநீதிமன்றம் எடுத்துள்ள இந்த கடுமையான நிலைப்பாட்டை எப்படி எதிர்கொள்கிறது என்பதை திங்களன்று வெளிப்படலாம். திமுக அமைச்சரவையில் தற்போது மூத்த அமைச்சராக உள்ள துரைமுருகன் 1996 முதல் 2001 வரை திமுக ஆட்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் 3.92 கோடி மதிப்புடைய சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை 2002ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. இதனைத் தொடர்ந்து திமுக ஆட்சி மீண்டும் அதிகாரத்தில் வந்த பிறகு 2007ஆம் ஆண்டு வேலூர் நீதிமன்றம் துரைமுருகன் மற்றும் அவரது குடும்பத்தினரை குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவித்து தீர்ப்பு வழங்கியது. பின்னர் 2011இல் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த பின் 2013ஆம் ஆண்டு வேலூர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறுபரிசீலனை மனு தாக்கல் செய்தது. சுமார் 12 ஆண்டுகள் நிலுவையில் இருந்த இந்த வழக்கு கடந்த ஜனவரி மாதத்தில் விசாரணைக்கு வந்தபோது துரைமுருகன் தனது மீது இருந்த குற்றப்பத்திரிகையை சுட்டிக்காட்டி லஞ்ச ஒழிப்புத்துறை தனது தரப்பில் வாதங்களை முன்வைத்தது. மற்றொரு பக்கத்தில் இந்த வழக்கு தொடர்வதற்கான தேவையான முன் அனுமதி பெறப்படவில்லை என்றும் வேலூர் நீதிமன்றம் வழங்கிய விடுவிப்பு தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மறுபரிசீலனை மனு விசாரணைக்கு தகுதியற்றது என்றும் துரைமுருகன் தரப்பில் வாதிடப்பட்டது. அதன்படி அந்த மனுவை தள்ளுபடி செய்யுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது. விசாரணை முடிவில் தீர்ப்பை நாள்தோறும் இல்லாமல் ஒத்திவைத்திருந்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி 2013ஆம் ஆண்டு வேலூர் நீதிமன்றம் வெளியிட்ட விடுவிப்பு உத்தரவை ரத்து செய்து தீர்ப்பு வழங்கியது. மேலும் இந்த வழக்கை 6 மாதங்களுக்குள் முடிக்குமாறு சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவு பிறப்பித்தது. சுமார் 12 ஆண்டுகளாக இந்த வழக்கில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்த நிலையில் நேற்று உயர்நீதிமன்றத்தின் திடீர் உத்தரவு துரைமுருகனுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதன் மேலும் 2007 முதல் 9 காலகட்டத்தில் ரூபாய் 1.40 கோடி வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்ததாக பதியப்பட்ட மற்றொரு வழக்கில் துரைமுருகனும் அவரது மனைவியும் விடுவிக்கப்பட்டிருந்த தீர்ப்பையும் இன்று ஏப்ரல் 24 அன்று சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து தீர்ப்பு வழங்கியது. இத்தகைய நீதிமன்ற உத்தரவுகள் துரைமுருகனுக்கு மட்டுமின்றி அரசியல் ரீதியாக திமுகவுக்கும் கவலையை ஏற்படுத்தும் சூழலை உருவாக்கியுள்ளன என்று கூறப்படுகிறது. 2022இல் ஓசி என்ற கருத்தை வெளியிட்டு அரசு பேருந்துகளில் மகளிர் இலவச பயணம் செய்வது தொடர்பாக சர்ச்சைக்கு இடமான அமைச்சர் பொன்முடி கடந்த சில வாரங்களுக்கு முன்பு விழுப்புரத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பெண்கள் மற்றும் சைவ வைணவ சமயங்கள் குறித்து அவதூறாக பேசியிருந்தார். இதனை கவனித்துக் கொண்டு சொந்த கட்சியிலிருந்தே கடும் கண்டனங்கள் எழுந்தது. உடனடியாக திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை நீக்கினார்கள். பின்னர் தனது பேச்சுக்கு பொன்முடி மன்னிப்பும் கேட்டார். இந்நிலையில் ஏப்ரல் 17ஆம் தேதி பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கை விசாரித்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பெண்கள் மற்றும் சைவ வைணவ சமயங்கள் குறித்து அவதூறாக பேசியது தொடர்பாக பொன்முடி மீது ஏன் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என கேட்கின்றனர். FIR பதிவு செய்யப்படவில்லை என்றால் நாங்கள் தாமாக நடவடிக்கை எடுப்போம் என்று அவர் கூறி வழக்கை ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதன்படி நேற்று ஏப்ரல் 24 நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்றது. அப்போது பொன்முடி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வில்சன் சர்ச்சை ஏற்படுத்திய பேச்சு தொடர்பில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்ததாகவும் அதில் பொன்முடிக்கு எதிராக எந்த முகாந்திரமும் இல்லை என்பதன் காரணமாக அந்த வழக்கு முடிந்துவிட்டதாகவும் வாதிட்டார். இறுதியில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பொன்முடியின் பேச்சு வெறுப்பு பேச்சு வரம்பை கடக்கவில்லை, கட்சி அதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது, எனினும் காவல்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதது துரதிருஷ்டவசமானது என்று கூறினார். எனவே இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், மேலும் வழக்கை தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்யும் வகையில் பதிவுத்துறைக்கு உத்தரவிடுகிறேன் என்று நீதிபதி தெரிவித்துள்ளார். முன்னதாக ஓசி பஸ் சர்ச்சையின் போது மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடி என்பது நாளும் பிரச்சனையாக உள்ளது என்கிறார் என்று புலம்பிய முதல்வர் ஸ்டாலின் இந்த பிரச்சனையில் பொன்முடியை கட்சி பதவியிலிருந்தே நீக்கிவிட்டார். இருப்பினும் நீதிமன்றம் இந்த விவகாரத்தை விடுவிப்பதில்லை. இதையடுத்து திமுக இந்நிலைமையை எப்படி சமாளிக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். இந்த மூன்று அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல, 2 வாரங்களுக்கு முன்பு KN Nehru மற்றும் அவரின் மகன், சகோதரர் ஆகியோரின் சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. தொடர்ந்து திமுக அமைச்சர்களை சுற்றி வரும் வழக்குகளும் ரெய்டுகளும் புயலாக வந்திருப்பதை மத்திய பாஜக அரசு வெறுமனே பழிவாங்கும் நடவடிக்கையாக ஸ்டாலின் பாராட்டுவாரா அல்லது வேறு விதமான நடவடிக்கையை எடுப்பாரா என்பதை வரும் நாட்களில் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது.